அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலகம் பயணம் சென்று அல்லாஹ்வை சந்தித்து தொழுகையை வாங்கி வந்தார்கள். அஸ்ஸலா என்பதாக சொன்னால் தொழுகை. சொலா, அஸ்ஸலா என்ற வார்த்தைக்கு தொழுகை என்பதாக அர்த்தம் வருகிறது. இன்னும் சில அர்த்தங்களை நாம் அரபியினுடைய அந்த விளக்கங்களை பார்க்கின்றோம். ஸ்வலா என்பதாக சொன்னால் இணைத்தல் என்பதாக பொருள் வருகிறது. ஆம், தொழுகையாகிறது நம்மை இணைக்கிறது, பள்ளிவாசலோடு இணைக்கிறது. தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு வருகிறோம் அல்லவா, பள்ளிவாசலோடு இணைக்கிறது. சுத்தத்தோடு இணைக்கிறது. தொழுவதற்கு முன்பதாக ஒது செய்கின்றோம் அல்லவா, சுத்தத்தோடு இணைக்கிறது. அடுத்து இறைவனோடு இணைக்கிறது. தொழுகும் போது நாம் அல்லாவிடத்திலே பேசுகின்றோம், இறைவனோடு அந்த தொழுகை நம்மை இணைக்கிறது. அடுத்து நன்மையோடு இணைக்கிறது. அடுத்து சொர்க்கத்தோடு இணைக்கிறது. கடைசியாக நம்மை கண்ணியத்துக்குரியவர்களே, தொழுவதற்கு நேரமில்லை என்பதாக நாம் சொல்லவே முடியாது, வசதி இல்லை என்பதாக சொல்லவே முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே இப்படி சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள்.
ஏனென்றால் இன்ன ஸ்வலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். நிச்சயமாக தொழுகையாகிறது மோமின்கள் மீது குறிக்கப்பட்ட நேரத்தில் இருக்கின்றது. குறிக்கப்பட்ட நேரங்களில் தொழுகையாகிறது முஸ்லிம்கள் மீது கடமையாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான்.
என்றால் அல்லாஹ்விடத்திலே எனக்கு நேரமில்லை, தொழுவதற்கு நேரமில்லை என்ற வார்த்தையை நாம் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் முன்கூட்டியே இந்த வசனத்தை நமக்கு சொல்லிவிட்டான். ஏனென்றால் தொழுகையை பற்றி முதல் கேள்வியாக நமக்கு மறுமையில் இருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, பங்களாதேஷிலே ஒரு தேர்வுக்காக அந்த தேர்வை எழுதி முடிப்பதற்காக அந்த மாணவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? காதிலே புளூடூத்தை, மிகச்சிறிய புளூடூத்தை காது உள்ளே வைத்து கேள்விக்கு பதிலை வாங்கி எழுதியிருக்கிறார்கள், மாட்டிக்கொண்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இதை எதற்காக சொல்கிறேன் என்பதாக சொன்னால், மனிதரை கூட ஏமாற்ற முடியவில்லை, ஆனால் அல்லாஹ்வை எப்படி ஏமாற்ற முடியும்? பொய் சொல்லி அல்லாஹ்வை ஏமாற்ற முடியுமா? கண்ணியத்துக்குரியவர்களை, யோசனை செய்து பாருங்கள். நம்முடைய தொழுகை நம்மிடத்திலே சரியாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முன்மாதிரி என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஆம், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே தங்கும்போது ஃபஜருடைய நேரம் நெருங்கும் போது அவர்கள் தூங்கிவிட்டார்கள். சூரியன் ஒளி முகத்திலே படுகின்றது. உடனே பிலால் ரலியல்லாஹு அவர்களை சத்தம் கொடுத்து, சீக்கிரம் எழுந்திருங்கள், வாங்கு சொல்லுங்கள், தொழுகுவோம், இந்த இடத்திலே ஷைத்தான் இருக்கிறான் என்பதாக தொழுகை விட்டு போய்விட்டது என்பதாக பதறினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த முன்மாதிரியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃபஜர் தொழுகை விட்டுவிட்டால் நம் மனம் வலிக்க வேண்டும், நம் மனம் பாரமாக வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது அதிகமாக பிரியப்படுவான். அந்த பிரியத்துக்காக கொடுக்கக்கூடிய கிஃப்ட் தான் சொர்க்கமாக இருக்கிறது. காரணம், நாம் ஆயுள் முழுவதும் வழங்கினாலும் அந்த சொர்க்கத்துக்கு உண்டான ஒரு நன்மையை சேர்க்க முடியாது. குறிப்பிட்ட நன்மையை அல்லாஹ் கூறுகிறான் என்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வளோ நன்மை இருந்தால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும் என்பதாக ஒரு சட்டத்தை அல்லாஹ் போட்டான் என்பதாக சொன்னால் யாருமே சொர்க்கம் போக முடியாது. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கருணைதான் எல்லோரையும் சொர்க்கத்திலே புக வைக்கும், என்னையும் சேர்த்து என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால் முடிந்த அளவுக்கு சொர்க்கத்தினுடைய அந்த சாவியை மரணிப்பதற்குள் தயார் செய்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சமுதாயத்தையும் உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்களுக்கும் தொழுகையை நிலைநாட்டக்கூடிய பாக்கியத்தை தருவானாக என்ற துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.